ஹலோ அருமை நண்பர்களே, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Hello, dear friends. May God bless you.
மேலும் அவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் வெளிப்படையாகவும் தெளிவான விதத்திலும்.
And may He bless you in a visible and clear way.
உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையானதும் அவருடைய நாமமானது, தேவனுடைய நாமமானது, இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் பரிசுத்தப்படுத்தப்படுவதாக உங்களுடைய வாழ்க்கையிலே,
The life of each and every one of you, in order for His name, God's name, which is the Lord Jesus Christ, be sanctified in your life,
உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை மீதாகவும் கூட.
in the life of each and every one of you.
உங்களுக்கு தெரியும்,
You know that
எந்த தகப்பனானவன், இயேசுவானவர் இப்படியாக சொன்னார், எந்த தகப்பன் தன்னுடைய மகனானவன் அப்பத்தை கேட்டால் அவனுக்கு கல்லானதை கொடுப்பான்?
which father, Jesus said, which father, if the son asks for bread, will give him a stone?
எந்த தகப்பனானவன் தன்னுடைய மகன் மீனை கேட்டால் மீனுக்கு பதிலாய் பாம்பை கொடுப்பானா?
Which father, if the son asks for fish, will give him a snake?
இயேசுவானவர் இங்கு காண்பிக்கிறார் இந்த வார்த்தைகள் மூலமாக,
Jesus shows with these words,
இந்த காரியத்தை கற்றுக் கொடுப்பதன் மூலமாக, இதை நாம் சோதித்து பார்க்கும்படியாக அவர் இந்த இடத்தில் விரும்புகிறார்.
with these teachings and analogy, his desire as a father
ஒரு பிதாவாக, எல்லோருக்கும் மேலாக, எல்லோருக்குமானதாக, யாரெல்லாம் தன்னை தாழ்த்துகிறவராய் இருக்கிறார்களோ அவரிடத்திலே, யாரெல்லாம் தன்னை
towards everyone, everyone who humbly comes to him, all those who place themselves with humility
தாழ்மைப்படுத்துகிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்களோ அவருடைய பிரசன்னத்திற்குள்ளாக
in his presence.
நான் இந்த இடத்தில் விரும்புகிறேன் நீங்கள் இதன் தொடர்ச்சியானதை புரிந்து கொள்ளும்படியாக.
I'd like you to understand the following, dear friend.
நண்பர்களே, பிசாசானவன்,
The devil,
இந்த அசுத்தமான ஆவியானவன், வஞ்சிக்கக்கூடிய ஆவியானவன்,
the unclean spirit, the deceiving spirit,
இந்த மதரீதி தன்மையான ஆவி,
the spirits of religiousness have been causing havoc inside of the churches, especially in the evangelical churches that use the Holy Scriptures to base the life upon
அது உருவாக்குகிறது ஆலயங்களுக்குள்ளாக அழிவினைகளை. குறிப்பாக இது சுவிசேஷ சபைகளுக்குள்ளாக பரிசுத்த வசனங்களை அது பயன்படுத்துகிறது. அதன் அடிப்படையிலே வாழ்க்கையானது இந்த இடத்தில் இருக்கும்படியாக, அவர்களுடைய வாழ்க்கையானது இந்த இடத்தில் வழி நடத்தும்படியாக இந்த இடத்தில் விடாமல், துரதிருஷ்டவசமாக துரதிருஷ்டவசமாக
and to fundament life. And unfortunately, unfortunately,
இப்படியான சூழ்நிலையாக இந்த இடத்தில் இருந்ததை போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய காலகட்டத்திலே இயேசுவானவர் லேவியை அழைத்த பொழுது, அவர்தான் மத்தேயு, அவர் அவரை அழைத்தார்.
as it was in the case, in the times of the Lord Jesus, when Jesus called Levi, which is Matthew,
அவர் ஆயத்துறையிலே அமர்ந்திருந்த போது அவர் ஒரு ஆயக்காரராய் இந்த இடத்தில் இருந்தார்.
he called him when he was sitting at the tax office.
எனவேதான்
He was a tax collector, and therefore Levi was considered as an enemy to the people of Israel, because he would collect taxes, taxes from the people of Israel
Levi எதிரியாக இந்த இடத்தில் பார்க்கப்பட்டார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. ஏனென்றால் our வரியானது இந்த இடத்தில் வசூலிப்பார். வரியானது இந்த இடத்தில் இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலிருந்து அவர் பெற்று அதனை எடுத்து அவர் ரோம அரசாங்கத்திற்கு இந்த இடத்தில் கொடுப்பார்.
to give it, to pass it over to Rome, Emperor.
எனவே Levi
So Levi
அப்படியாக ஒரு அதிகாரத்தை இந்த இடத்தில் அவர் பெற்றிருந்தார்.
had a very relevant position.
அவர் ஒரு வெற்றிக்குரியவராய் இந்த இடத்தில் இருந்தார், பண ரீதியாக பேசும்பொழுதும் கூட.
He was successful financially.
ஆனால் இயேசுவானவர் அவரை அழைத்த பொழுது உடனடியாக அவர் ஆயத்துறையை விட்டு இந்த இடத்தில் இயேசுவானவரை பின்தொடர்ந்து வந்தார்.
But when Jesus called him, straight away, he left the tax office and followed.
அதன் பிற்பாடு அவர் இயேசுவானவரை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்றார்.
Right after, he brought Jesus to his home, and with him, many of his colleagues, some of his tax collectors were also called publicans.
அவரோடு கூட அவரோடு அநேக சக தொழிலாளிகளும் கூட இந்த இடத்தில் இணைந்தார்கள். அவருடைய வேலை செய்யக்கூடிய மற்ற ஆயக்காரர்களும் கூட, மற்ற மக்களும் கூட, மற்ற மக்களும் கூட, அவர்கள் எல்லோருமே ஆயக்காரர்களாக இந்த இடத்தில் இருந்தவர்களாக கூட.
A publican is a tax collector.
எனவே அவர் தன்னுடைய சக தொழிலாளிகளையும் கூட அவரோடு கூட இந்த இடத்தில் அழைத்து சென்றார் அவருடைய வீட்டிற்கு.
So he brought his colleagues with him
அங்கு அவர் ஆயத்தமாக்கினார். இந்த இடத்தில் ஒரு இரவு விருந்தோ மதிய உணவோ எனக்கு சரியாக தெரியவில்லை.
to his house and prepared a dinner or a lunch.
ஆனால் இந்த இடத்தில் அவர்கள் விருந்தானத்தை தயார்படுத்தினார்கள்.
I'm not quite sure what it was.
இயேசுவோடு கூட அவர்கள் இந்த இடத்தில் பந்தியிலே அமர்ந்தார்கள்.
But I know that they sat at the table with Jesus
அதே பிரகாரம் அப்போஸ்தலர்களும் கூட, சிலர் சில சீஷர்களும் சில அப்போஸ்தலர்களும் அவரோடு கூட அங்கு இருந்தார்கள்.
as well as the apostles, some disciples and apostles.
அந்த நேரத்திலே, அந்த தருணத்திலே
And at that time, in that moment,
யூதர்கள், நான் இந்த இடத்தில் சொல்வது இந்த மத ரீதியானவர்கள்,
the Jews, I mean the religious ones, the staunch religious people,
இந்த மத ரீதியான மக்கள், மத ரீதியான எண்ணங்களை உடையவர்கள், அவர்கள் குறை சொல்ல தொடங்கினார்கள் இயேசுவானவரை.
they started to criticize Jesus because he was sitting at the table.
ஏனென்றால் our அவர்களோடு கூட பந்தியிலே இந்த இடத்தில் இருக்கிறார். அவர் அவர்களோடு இந்த இடத்திலே பந்தியிலே அமர்ந்து சாப்பிடும்படியாக பாவிகளோடு இந்த இடத்தில் இருக்கிறார், ஆயக்காரர்களோடு இருக்கிறார் என்று குறை சொல்ல தொடங்கினார்கள்.
He was sat at the table and eating with sinners, including the tax collectors.
மேலும் யூதர்களுடைய பார்வையிலே இது மிகவும் மோசகரமான செயலா இந்த இடத்துல இருந்தது அவர்களுடைய விசுவாசத்திற்கு, அவருடைய கண்களிலே இந்த இடத்தில் அதை பார்த்த பொழுது.
And in the eyes of the Jews, it was very offensive towards their faith.
எனவே இயேசுவானவர் இந்த வாய்ப்பானது இந்த இடத்தில் அவர் பயன்படுத்தி அவர் அப்படியாக சொன்னார்,
In their eyes, naturally. So Jesus took advantage of the moment and said that those who are well do not need a physician, but those who are sick, those who are unwell.
பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதை அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை. யாரெல்லாம் சுகம் இல்லாதவராய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் வைத்தியன் தேவை. எனவே இயேசுவானவர் அவர்களுக்கு இந்த பாடமானதை கற்றுக் கொடுத்தார்.
So Jesus taught them all a lesson, all of them, saying that God
அவர்கள் எல்லோருக்குமே அவர் அப்படியாக இந்த இடத்தில் சொன்னார், தேவனானவர் அவர் தன்னுடைய குமாரனை இந்த இடத்தில் அனுப்பினார். யாரெல்லாம் வியாதி உள்ளவராய் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த இடத்தில் சுகம் இல்லாதவராய் இருக்கிறார்களோ, அழுத்தப்பட்டவராய் இருக்கிறார்களோ, தரித்திரவான்களாய் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் புறக்கணிக்கப்பட்டவராய் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் வழி தவறி சென்றவராய் இருக்கிறார்களோ, பாவிகளாய் இந்த இடத்தில் இருக்கிறார்களோ,
sent his Son to those who are sick, those who are unwell and oppressed, the poor, the ones who are rejected, the ones who are lost, the sinners,
எல்லோருக்குமே எல்லோருக்குமே அவர் அப்படியாக சொன்னார், தன்னுடைய குமாரனை எல்லோருக்கும் அனுப்பினார் என்று.
everyone, everyone.
இருப்பினும்
He sent his Son to everyone.
இங்கு குறிப்பா இந்த இடத்தில் கவனம் செலுத்தும்படியாக யாரெல்லாம் இந்த இடத்தில் வியாதி உள்ளவராய் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் மன அழுத்தம் உள்ளவராய் தவிப்பான நிலையில் இருக்கக்கூடியவராய் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் அசுத்தங்களாலே பாதிக்கப்பட்டவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்களோ, இப்படியாக இந்த இடத்தில் நான் சொல்வது உங்களுக்கு இந்த இடத்தில் புரிகிறதா?
However, focusing especially on those who are unwell, those who are sick and afflicted, depressed, anxious, those who are possessed by evil and so on. You understand what I try to say?
எனவே அந்த தருணத்திலே இயேசுவானவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்.
So in that moment,
அவர்கள் எல்லோருக்குமாய் இந்த இடத்தில் கற்றுக் கொடுத்தார்.
taught it to them,
இந்த பாடமானதை அவர்களுக்கு இந்த இடத்தில் கற்றுக் கொடுத்து இந்த சொன்னார்.
all of them, and left this lesson to them.
Levi our மத்தேயு வெளிப்படையாக அவர் முதலாவது சுவிசேஷத்தை இந்த இடத்தில் அங்கு வைத்தார், மத்தேயு என்கிற சுவிசேஷம்.
And Levi, Matthew, eventually wrote the very first gospel, the Gospel of Matthew.
எனவே நான் இந்த இடத்தில் விரும்புகிறேன் நீங்கள் இதன் தொடர்ச்சியானதை புரிந்து கொள்ளும்படியாக.
So I would like you to understand the following,
நான் இந்த இடத்தில் யாரையும் குறை சொல்வதற்காக இந்த இடத்தில் இல்லை.
that I'm not here criticizing A, B, or C.
ஏஓ PO CO யாரையும் நான் குறை சொல்வதற்கில்லை. நான் யார் இந்த இடத்தில் குறை சொல்வதற்கு? நான் யார் ஒருவரை நோக்கி என் விரல் நீட்டி குறை சொல்வதற்கு?
Who am I to criticize anyone? Who am I to point a finger towards anybody?
நான் ஒருவரை நோக்கி என்னுடைய விரலானதை நீட்டும் பொழுது மூன்று விரல்களானது நம்மை நோக்கி நீட்டுகிறது, சரியா?
When we point a finger towards someone, there are three pointed towards us, isn't it?
ஆனால் இந்த இடத்தில் நீங்கள் என்னோடு சேர்ந்து இதை இந்த இடத்தில் யோசிக்கும்படியா இந்த இடத்தில் நான் விரும்புகிறேன்.
But I want to analyze with the situation in order for you to open your eyes, your spiritual eyes, and understand the following.
இந்த சூழ்நிலையிலே நீங்கள் இந்த இடத்தில் என்னோடு சேர்ந்து உங்கள் ஆவிக்குரிய பார்வையானதை திறந்து இந்த இடத்தில் யோசிக்கும்படியாக, இதன் தொடர்ச்சியானதை நீங்கள் புரிந்து கொள்ளும்படியாக. சில நேரங்களிலே மக்களானவர்கள் அவ்வளவு மத ரீதியானவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
Sometimes people are so religious.
அவர்கள் அவ்வளவு அதிகமாக, நான் இப்படியாக சொல்லலாம், இப்படியாக தான் இந்த இடத்தில் பைத்தியக்காரர்கள் பிறக்கக்கூடியவராய் இருக்கிறார்கள்.
They are so, let's say, and actually this is how the fanatics are born.
பித்து பிடித்தவர்கள் அவர்கள் யோசிப்பது கிடையாது. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட விசுவாசமானதை ஏற்றுக்கொள்கிறார்கள் அவர்களுடைய இருதயத்திலிருந்து.
Fanatics are those who don't think. They embrace a certain faith with their heart, just like someone, a supporter of a football club, they embrace that club or that team, and they support team A, B, or C.
இங்கு நாம் இப்படியாக இந்த இடத்தை சொல்லலாம், ஒரு நபரானவர் ஒரு ஃபுட்பால் அணிக்கு ஆதரவு தெரிவிப்பதை போல அவர்கள் அந்த குழுவானதை அல்லது அந்த அணியானதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அந்த குழுவானது AO PO CO, அவர்கள் அதை இந்த இடத்தில் ஏற்றுக்கொள்கிறார்கள் அந்த விருப்பத்தோடு, அந்த முழு இருதயத்தோடு.
They embrace it with passion, with the heart, but they don't reason.
ஆனால் அவர்கள் புரிந்து கொள்வது கிடையாது, அவர்கள் யோசிப்பது கிடையாது. ஏன்?
They don't think.
ஏனென்றால்
Why?
ஒரு பித்து பிடித்தவன் என்று நாம் சொல்லும் பொழுது, ஒரு அணிக்கு அவர்கள் ஆதரவு தெரிவிக்கக்கூடியவராக இருக்கும் பொழுது அவர்கள் இந்த இடத்தில் கொலை செய்யவும் முடியும், அந்த அணிக்காய் இந்த இடத்தில் ஆதரவை தெரிவிக்க முடியும்.
Because a fanatic that supports a team can even kill and die for his club.
அந்த குழுவானது அவர்களுக்கு எதுவும் இந்த இடத்தில் கொடுப்பது கிடையாது.
Club that gives them nothing.
சரியாக சொல்ல போனால் பூஜ்ஜியம், பூஜ்ஜியமானது மட்டும்தான்.
Zero. Absolutely nothing.
அந்த நபரானவர் அந்த ஃபுட்பால் கிளப்புக்காய் இந்த இடத்தில் மறிக்கவும் தயாரா இருக்கிறார்கள், இந்த இடத்தில் என்ன வேணுமானாலும் செய்ய தயாரா இருக்கிறார்கள்.
The person dies for the football club. The football club is doing well, making a lot of money, succeeding very well.
அவர்கள் இந்த இடத்தில் சம்பாதிக்கிறார்கள், அவர்கள் வெற்றி அடைகிறார்கள், தோல்வி அடைகிறார்கள், தொடர்ந்து இந்த இடத்தில் வெற்றி பெறுகிறார்கள்.
May them continue to win, no problem.
ஆனால் பிரச்சனையானது என்ன?
But the problem is that
இப்படியான பைத்தியக்காரத்தனமான இந்த செயல், இந்த மத ரீதியான பித்து பிடித்தவர்கள் அவர்கள் இப்படியாக உலகம் எங்கிலும் இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
the fanaticism, the religious fanaticism that exists throughout this world.
இதுதான் விளைவுகளை உண்டாக்குகிறது.
And this is caused due to the lack of sincerity.
நேர்மை தன்மையானது இந்த இடத்தில் அற்று போகும்படியாக. நான் நேர்மை தன்மையான விதத்தில் என்று கூட சொல்ல மாட்டேன், நான் இப்படியாக கூட இந்த இடத்தில் சொல்லலாம், தாழ்மை இல்லை அவமானப்படுத்துதல் என்று சொல்லலாம்.
I wouldn't even say sincerity really, but let's say humility.
அவமானப்படுத்துதல் ஆவியிலே.
Humility.
இயேசுவானவர் இப்படியாக சொன்னார்,
Jesus said, blessed, which means happy, the poor in spirit, humble, for theirs is the kingdom of God.
ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அதாவது சந்தோஷமானவர்கள், யார் ஆவியில் எளிமை உள்ளவர்களா இருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. எனவே ஒரு நபர் தாழ்மையோடு இருக்கும் பொழுது, ஆவியிலே எளிமை உள்ளவராய் இருக்கும் பொழுது, இந்த தாழ்மையானது இந்த இடத்தில் பணம் இல்லாமல் தரித்திரத்திலே வாழ்வது, ஒரு ஏழ்மையான வாழ்க்கை வாழ்வதை குறித்து நான் பேசவில்லை.
So when a person is humble in spirit, it's not the humbleness of the lack of money and poverty and Misery
அல்லது ஒரு சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பதை குறித்து நான் பேசவில்லை.
of living an unhappy life.
இல்லை, அது அப்படியாக இல்லை. இந்த தாழ்மையானது ஆவியிலே எளிமை உள்ளவராய் இந்த இடத்தில் இருப்பது.
No, it's not what it is. It's humbleness in the spirit.
இது ஒரு குழந்தையை போலதான், அவ்வளவுதான்.
It's to be like a child.
இது
That's it.
ஒரு குழந்தையினுடைய சிந்தனையை போலவே இந்த இடத்தில் சிந்தனை உடையவதா இந்த இடத்தில் இருப்பது.
It's to have the mind like the mind of a child that is pure and innocent.
தூய்மையாக அப்பாவியாக இந்த இடத்தில் அவர்களுக்கு கொடுக்கிற எல்லாவற்றையும் அவர்கள் இந்த இடத்தில் ஏற்றுக்கொள்வார்கள்.
Everything that you offer them, they accept freely.
அவர்கள் எல்லாவற்றையும் நம்புவார்கள். எல்லாவற்றையும் இந்த இடத்தில் அவர் நம்புகிறார்கள்.
They believe in everything.
சாண்டா கிளாஸையும் அவர்கள் நம்புகிறார்கள்.
They believe in Santa Claus.
ஏன் அப்படியாக சாண்டா கிளாஸையும் அவர்கள் நம்புகிறார்கள்?
Why does a child believe Santa Claus?
இந்த நாட்களிலே இன்னும் அவர்கள் அப்படி செய்கிறார் என்று தெரியவில்லை. ஏன் அவர்கள் அப்படியாக சாண்டா கிளாஸை நம்புகிறார்கள்?
I don't know if nowadays they still do, but why, why they believe in Santa Claus?
ஏனென்றால் குழந்தைகள், எனக்கு நினைவிருக்கிறது, நான் சிறு பிள்ளையா இந்த இடத்தில் இருந்த பொழுது நான் அப்படியாக நம்பினேன், நாம் எல்லோருமே இந்த அன்னப்பறவையால் கொண்டு வரப்பட்டோம் என்று.
They were children. I remember when I was a child, I used to believe that we had come from the stork.
ஏனென்றால் அந்த நேரத்திலே அப்படியாக ஒரு யோசனையானது இருந்தது, அந்த அன்னப்பறவையானது குழந்தைகளை எடுத்து வந்து பெற்றோர்களுக்கு கொடுத்து விட்டு செல்லும் என்று.
At that time, there was the image, the idea of the stork that would deliver the child to the parents.
எனவே இப்படியான காரியங்கள் குழந்தைகளிடத்திலே நடைபெறுகிறது. ஏனென்றால் குழந்தைகள் தூய்மையானவராய் இருக்கிறார்கள், அப்பாவிகளாய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
So these things happen with children because children are pure and innocent.
சிலர்கள், எல்லோருமே கிடையாது, மிக நிச்சயமாய். ஏனென்றால் இந்த நாட்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்களும் கூட கெட்டு போனவராய் கூட இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
Some of them, not all, because children nowadays are also being corrupted by the adults and sometimes even their own parents.
இந்த வளர்ந்தவர்களாலே, ஏன் சில நேரத்தில் சொந்த பெற்றோர்களால கூட கெடுக்கப்பட்டவராய் இருக்கிறார்கள். இருப்பினும் ஒரு அப்பாவியான ஒரு குழந்தை என்று நான் சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் சந்தோஷத்தோடு பார்க்கக்கூடியதா இந்த இடத்துல இருக்கும்.
Anyway, an innocent child receives everything with joy.
நீங்கள் அவர்களுக்கு இந்த இடத்தில் அப்படியாக ஒரு கத்தியானதை இந்த இடத்தில் திறந்து கொடுத்தாலும் கூட அந்த கத்தியானதை எடுத்து அவைகள் இந்த இடத்துல விளையாட தொடங்கும்.
Even if you give them a razor blade that is open, they will take that razor blade and, and play as if it was a toy.
அது ஒரு பொம்மையை போல. அப்படியாகத்தான் அவைகள் அப்பாவியானதா இந்த இடத்துல இருக்கிறது. இப்படியான விதத்திலே தான் இப்படியான விதத்திலே தான் நாம் எளிமை உள்ளவராய் இந்த இடத்தில் இருக்க வேண்டும்.
That's how innocent they are. And this is how, this is the kind of humility that we have to have before the Word of God.
தேவனுடைய வார்த்தை அவருக்கு முன்பாக தேவனுடைய வார்த்தையானதை நாம் இந்த இடத்தில் பெற்றுக்கொள்வது அவ்வளவு அதிகமான தாழ்மையுடையதா இந்த இடத்தில் இருப்பது.
To receive the Word of God with such humility, to accept it without questioning this or questioning that.
நாம் ஏற்றுக்கொள்கிறோம் அவைகளை எந்த விதத்திலும் கேள்வியானதை கேட்காமல், இந்த கேள்வியோ அந்த கேள்வியோ என்று, ஏன் இது, ஏன் அது, ஏன் மற்றவைகளை நான் இந்த இடத்தில் செய்ய வேண்டும்.
Why this? But why that? And why the other?
ஏற்றுக்கொள்ளுங்கள் அந்த வார்த்தையானதை. அந்த வார்த்தையானதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
Accept the word.
மேலும் அதை நீங்கள் கடைபிடிக்க தொடங்குங்கள், ஒரு சிறு பிள்ளையை போல.
Accept the word. And put it into practice like a child.
மேலும் படிப்படியாக பரிசுத்தாவியானவர் our உங்களுடைய எண்ணங்களை நடத்தி செல்வார்.
And step by step, the Holy Spirit will conduct your thoughts and teaching and guiding, because He's a father.
அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார், வழி நடத்துவார். ஏனென்றால் அவர் பிதாவாக இந்த இடத்துல இருக்கிறார். அவர் பிதாவாக இருக்கிறார். அவர் இன்னும் அதிகமாய் விருப்பமுள்ளவராய் கூட இந்த இடத்துல இருக்கிறார், உங்களை ரட்சிக்கும்படியாக.
He's a father. And He is even more interested in saving you than sometimes we want to be saved.
சில நேரத்தில் நாம் ரட்சிக்கப்படுவதை விட அதிகமாக கூட. ஏனென்றால் அவர் அந்த அளவுக்கு அதிக விருப்பத்தை உடையவராய் இந்த இடத்தில் இருக்கிறார், இதில் ஆர்வம் உள்ளவராய் இருக்கிறார்.
Because He has so much desire and interest in this that He sent His own Son to die for us.
அவர் தன்னுடைய சொந்த குமாரனை நமக்காக மரிக்கும்படி இந்த இடத்தில் கொடுத்தார். ஏனென்றால் அவருக்கு மிகப்பெரிய விருப்பமானது இந்த இடத்தில் இருக்கிறது.
So He has a Huge desire,
நாம் இன்னும் அதிகமாய் அதை வெளிப்படுத்தும்படியாக கூட தேவனானவர் மட்டுமே அதை அறிந்தவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்.
a desire that we can't even express, something that only God knows and we never know.
நமக்கு கூட அது தெரியாது. எனவே அவர் விருப்பம் உள்ளவராய் இந்த இடத்தில் இருக்கிறார் அந்த காரியங்களை செய்யும்படியாக, உங்களை அந்த மண்ணிலிருந்து எடுக்கும்படியாக, நீங்கள் அந்த இடத்தில் அழிக்கப்படாதபடி இருக்க.
So He's interested taking you out of the mud.
இது பிரச்சனையானது கிடையாது.
You are in.
உலகமானது உங்களை குறித்து என்ன பேசுகிறது என்பதை குறித்து இது பிரச்சனையானது கிடையாது.
It doesn't matter what the world speaks about you.
இப்படியான உலக ரீதியான காரியங்களிலே நீங்கள் எந்த கடினங்களை கடந்து போய் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் எதிலே புறக்கணிக்கப்பட்டவராய் இந்த இடத்தில் இருக்கிறீர்கள், எல்லாவற்றிலும் எல்லோராலும் எப்படியா நீங்கள் புறக்கணிக்கப்பட்டவராய் இந்த இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள்.
It doesn't matter tragedies that you've been suffering, going through, you've been rejected, despised by everything and everyone.
இது பிரச்சனையானது கிடையாது. ஒருவேளை நீங்கள் அப்படியாக ஒரு பிதாவாக, ஒரு தாயாக, தகப்பனாக நீங்கள் மாறி இருக்கிறீர்கள்.
And perhaps you, as a, a father or mother,
மிகவும் இப்படியாக கூட நாம் சொல்லலாம், மிக மோசமாக அல்லது இந்த இடத்தில் மிகப்பெரிய எதிரியாக உங்கள் சொந்த மகனுக்கு நீங்கள் மாறி இருக்கலாம், அல்லது உங்கள் மகளுக்கு.
you've become the most, let's say, the worst or the number one enemy of your own son or your daughter who have gone astray and gone completely against the principles you've taught.
யார் உங்களை விட்டு விலகினவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்களோ, இங்கு நீங்கள் அவர் கற்றுக் கொடுத்த அந்த வழிகளிலிருந்து முற்றிலும் விலகி நடக்கக்கூடியவராய் இந்த நாள் வாழ்க்கை வாழக்கூடியவராக. எனவே நீங்கள் அவர்களை விட்டு இந்த இடத்தில் பிரியும்படியாக அவர்கள் உங்களை விட்டு இந்த இடத்தில் பிரிகிறார்கள்.
You turn your back on them, despise them.
இது தேவனுடைய ஆவியின் வழியானது கிடையாது. தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவர் அப்படியாக இந்த இடத்தில் சொன்னார்.
This is not the Spirit of God. God, through the Lord Jesus, said that those who are well do not need physician, but those who are sick, those who are afflicted, those who are wounded.
யாரெல்லாம் இந்த இடத்தில் ஆரோக்கியம் உள்ளவராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு வைத்தியம் தேவையில்லை. யாரெல்லாம் ஆரோக்கியம் இல்லாதவராக இருக்கிறார்களோ வியாதியஸ்தர்களுக்கே வைத்தியம் தேவை. யாரெல்லாம் காயப்பட்டவராக இந்த இடத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே.
But in order for people to receive God's grace and mercy and compassion, they have to turn to Him with humility.
நாம் இங்கு இந்த இடத்தில் தேவனுடைய இரக்கத்தையும் தேவனுடைய கிருபையும் தேவனுடைய அன்பையும் இந்த இடத்தில் உடையவராய் இந்த இடத்தில் இருக்கிறோம், பெற்றிருக்கிறோம். அவர்கள் அவரிடத்திற்கு திரும்பும்படியாக தன்னை தாழ்மைப்படுத்துகிறவராக, எளிமையுள்ளவராக நான் இந்த இடத்தில் பார்க்கிறேன். மக்களுடைய சாட்சிகளானதை யாரெல்லாம் அப்படியாக இந்த குழியினுடைய ஆழத்திலே இருந்தவர்களாக இருந்தார்களோ, அந்த குழியினுடைய ஆழத்திலே இருக்கக்கூடியவர்கள் வெளியே வர வாய்ப்பே இல்லை என்பதை போல, இனியும் எந்த தீர்வும் இல்லை என்பதை போல எல்லோருமே அப்படியாக சொன்னார்கள்.
I've seen testimonies of people who were at the bottom of the pit, at the bottom of the pit. There was no way out. There was no solution anymore.
இந்த இடத்தில் இது மாற வாய்ப்பே இல்லை, உன் வாழ்க்கை மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை போல.
Everyone would say, it's a lost case. There is no solution for you anymore.
ஆனால் அந்த நபரானவர் அவர் அப்படியாக இந்த இடத்தில் மாபெரும் அந்த தவிப்பின் நிலையிலே அவர் அப்படியே சொன்னார், தேவன் நீர் இருக்கிறீர், ஆனால் இதை பாரும், நீர் இருக்கிறீரே ஆனால் எனக்கான வாய்ப்பை தாரும், என்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நீக்கி போடும், என்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நீர் விடுதலை செய்யும்.
But the person, in a moment of great despair, oh my God, if you exist, look at this. If you exist, take me out of here. Take me out of this situation.
தேவனானவர் இந்த நபருடைய ஜெபத்தை கேட்டார்.
And God heard this,
அவர்களை இந்த இடத்தில் விடுதலையாக்குவார். இந்நாட்களிலே அவர்கள் சாட்சிகளாய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
delivered them. And today they are witnesses of the greatness, mercy, and love of God.
இந்த மாபெரும் தன்மைக்கு, தேவனுடைய இரக்கத்திற்கு, தேவனுடைய அன்பானதுக்கான சாட்சிகளாக. எனவே அவருக்குள்ளாக அவருக்குள்ளாக இந்த மதங்கள், ஆலயங்கள் என்று சொல்லும் பொழுது
So within, within the Religions and
universal ஆலயம் தேவனுடைய ராஜ்யத்தையும் சேர்த்து தான் பேசுகிறேன்.
including the universal church of the kingdom of God.
சில மக்களானவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் யோசிக்கிறார்கள், ஏனென்றால் அவர்கள் வேதாகமத்தை குறித்து அதிகம் தெரிந்தவராய் இருக்கிறேன் என்று சொல்கிறார்கள்.
There are people think that because they know a lot about the Bible, they know the Bible better,
வேதாகமம் எனக்கு தெரியும் என்று சொல்கிறார்கள். இது ஏற்கனவே போதுமானது என்று சொல்கிறார்கள்.
that it's already enough,
அவர்கள் தேவனுக்கு காண்பிக்கிறார்கள் எவ்வளவு பரிசுத்தமாய் இருக்கிறேன் என்று.
that they show to God how holy they are.
அவர்கள் மற்றவர்களுக்கு இந்த இடத்தில் காண்பிக்கிறார்கள் அவர்கள் எவ்வளவு அதிகமாக இந்த இடத்தில் உண்மையுள்ளவராய் இருக்கிறார்கள்.
They show others that, that they are so pure, but it's nothing like that.
ஆனால் எதுவும் அப்படியாக இந்த இடத்தில் இல்லை. அருமை நண்பர்களே, சில நேரத்திலே
Nothing like that. Dear friends, sometimes
அந்த நபரானவர் அந்த நபரானவர் அவ்வளவு அதிக குருடராக அவ்வளவு அதிக குருடராக இருக்கிறார்.
a person is so, so blind, so blind by the spirits of this world, the spirit of religion, that they don't understand anything about the spiritual things.
இந்த உலகத்தினுடைய ஆவிகளானது, இந்த உலக ரீதியான மத ரீதியான தன்மைகளானது, அவைகள் எதையும் இந்த இடத்தில் புரிந்து கொள்வதில்லை ஆவிக்குரிய காரியங்களை. என்றால் மிக நிச்சயமாக யாரெல்லாம் தேவனாலே பிறந்தவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய ஆவிக்குரிய காரியங்களை புரிந்து கொள்ள முடியும்.
Because of course, only those who are born of God can understand the spiritual things, the things of God, because they are spiritual.
தேவனுடைய காரியங்களை யாரெல்லாம் ஆவியினாலே பிறந்தவராய் இருக்கிறார்களோ அவர்கள் ஆவியிலே இருக்கிறார்கள்.
Those who are born of the Spirit are spiritual.
இயேசுவானவர் சொன்னார். இதனுடைய அர்த்தம், ஆவியிலே இந்த இடத்தில் பிறந்தவர்கள் ஆவிக்குரியவராய் இருக்கிறார்கள்.
Jesus said, meaning that those who are born of the Spirit are spiritual.
அவர்கள் ஆவிக்குரிய உலகத்திலே வாழ்கிறார்கள், தேவனுடைய ராஜ்யத்திலே வாழ்கிறார்கள்.
They live in the spiritual world, to the kingdom of God.
இந்த பார்க்க முடியாத ராஜ்யத்திலே, இந்த பார்க்க முடியாத ராஜ்யத்திலே வாழ்கிறார்கள்.
The invisible kingdom. The invisible
இந்த ராஜ்யமானது தொடப்பட முடியாதது, அது இந்த இடத்தில் பார்க்கப்பட முடியாதது, இது இந்த இடத்தில் விழப்பட முடியாதது.
the kingdom that cannot be touched, that is not tangible, that can be felt, but you can believe because there are rules,
ஆனால் நீங்கள் இந்த இடத்தில் விசுவாசிக்கலாம். ஏனென்றால் இந்த கட்டளைகளானது இருக்கிறது. இந்த ராஜ்யத்திற்குள்ளாக இங்கு கட்டளைகள், நியாய பிரமாணங்கள், இந்த ஒழுக்கமானது இந்த இடத்தில் இருக்கிறது, ஒழுங்கானது இருக்கிறது.
there are laws, commandments, discipline, order.
தேவனுடைய வார்த்தையானது
The Word of God
யாரெல்லாம் இந்த இடத்தில் அதை விசுவாசிக்கிறார்களோ ஒரு சிறு பிள்ளையை போல,
to those who believe in it like a child
அது கட்டாயமானதா இருக்கிறது, அது பொதுவானதா இந்த இடத்தில் இந்த கட்டளையானது இருக்கிறது.
is a rule, a general rule, a rule of discipline, of order.
இந்த ஒழுக்கத்தினுடைய கட்டளை, இந்த நபரானவர் தன்னுடைய வாழ்க்கையானது இந்த இடத்தில் விட்டு விலகுகிறார்கள்.
The person lives their life within this order, within a divine discipline.
இந்த காரியத்தின் வழிகளை பின்பற்றும்படியாக இந்த சூழ்நிலையை இந்த இடத்தில் நாம் இந்த காரியத்தை இந்த இடத்தில் ஒழுங்கிலே கடைபிடிக்கிறோம். இது மனுஷனாலே உண்டாக்கப்பட்ட சத்தமானதா இந்த இடத்தில் இல்லை, இது தேவனாலே உருவாக்கப்பட்ட சட்டமா இருக்கிறது, தேவனாலே உண்டாக்கப்பட்ட சத்தமானதாக.
It's not the discipline of man. It's not a law created by man, but it's God's law, the Word of God.
இயேசுவானவர் அப்படியாக சொன்னார்,
Jesus said,
யார் என்னை பின்தொடர்வார்களோ அவர்களுக்கு ஜீவ ஒளியானது இந்த இடத்தில் இருக்கும்.
he who follows me shall have the light of life.
நாம் எப்படியாக ஒருவரை இந்த இடத்தில் அறிந்து கொள்வது? நம்மால் பார்க்க முடியாதவரோ தொட முடியாதவரோ, இது அவருடைய வார்த்தை.
And how can we follow someone we don't see, feel, or touch? It's his word.
யாரெல்லாம் என்னுடைய வார்த்தைகளை வைத்துக் கொள்கிறீர்களோ, யாரெல்லாம் என்னுடைய வார்த்தையை இந்த இடத்தில் கவனிக்கக்கூடியவராக இருக்கிறீர்களோ, சீஷர்களாய், இதுதான் இந்த இடத்தில் உம்முடைய சீஷர்களாய், இவர்கள் தான் இந்த இடத்தில் நேசிக்கப்படக்கூடியவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
Those who hear, those who keep my words, those who hear and keep my word, these are my disciples. These are the ones who love me.
ஒரு நபரானவர்
So, in order for a person, then a person who lives a messy life, those who live a distorted lifestyle, contrary to the word of God, they, they can even
அவர்கள் இந்த இடத்தில் விட்டு விலகும் பொழுதும் அவர்களுடைய செயல்கள் இந்த இடத்தில் யாரெல்லாம் இந்த இடத்தில் இந்த அழிக்கப்பட்ட வாழ்க்கையிலே அவர்கள் விட்டவராய் இருக்கிறார்களோ, தேவனுடைய வார்த்தையை பின்பற்றுகிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்களோ, அவர்கள் அவர்கள் இப்படியாக கூட இந்த இடத்தில் நாம் சொல்லலாம், உயிருள்ள ராஜ்யமானது இந்த இடத்தில் குறித்து உங்கள் வாழ்க்கை தலைகீழானதா இந்த இடத்தில் இருக்கிறது.
live in a life that's upside down in this world.
இருப்பினும் அவர்கள் தாழ்மை உள்ளவராய் இருப்பார்களே, ஆனால் ஆவிக்குரிய விதத்திலே
However, if they are humble in Spirit and want to come out of this life because they have to want will.
அவர்கள் இந்த வாழ்க்கையானதை இந்த இடத்தில் விட்டு வெளியே வர இந்த இடத்தில் விரும்புகிறார்கள். அவர்கள் இந்த இடத்தில் வெளியே வர விரும்புகிறார்கள். ஏனென்றால் இது நம்முடைய விருப்பமானதா இருக்கிறது. நம்முடைய விருப்பமானது இந்த இடத்தில் இங்கு பூமியில எல்லாவற்றையும் சரிப்படுத்த வேண்டும் என்று சொல்ல முடியாது.
Our will is sovereign. It may not be sovereign here on earth, but before God, it's sovereign.
மிக நிச்சயமாக தேவனானவர் இந்த இடத்தில் மதிக்கிறார். தேவன் இந்த இடத்தில் அவருடைய வழியானது இந்த இடத்தில் அவர் மறுதளிப்பார்.
And God respects. God does not impose His will.
நான் ஒரு தகப்பனா இந்த இடத்தில் இருக்கிறேன். எனக்கு தெரியும் இது எப்படியானதா இந்த இடத்தில் இருக்கும் என்பதை குறித்து.
I am a father. I am a father. I know what it's like.
தேவன் ஒருபொழுதும் கட்டாயப்படுத்துவதில்லை, திணிப்பதில்லை. என் விருப்பமானதை நான் ஒரு பொழுதும் இந்த இடத்தில் திணித்தோ கட்டாயப்படுத்தியது கிடையாது.
Never have I imposed my will.
ஒரு பொழுதும் நான் என் பிள்ளைகள் மீது என்னுடைய விருப்பத்தை நான் திணித்ததில்லை.
Never have I imposed my will on my children.
எல்லா நேரத்திலும் அவர்களை நான் சரி செய்தேன்.
I've always corrected them when it was necessary, because that was my obligation.
இது அவசியமானதா இந்த இடத்தில் இருக்கிறது. ஏனென்றால் அது என்னுடைய கட்டாயமான பொறுப்பாக இருக்கிறது. ஆனால் ஒரு பொழுதும் என் விருப்பத்தை அவர்கள் மீது நான் திணித்தது கிடையாது.
But I never imposed my will on them.
நான் அதை செய்ய முடியாது.
No.
ஆலயத்திற்குள்ளாகவும் கூட என்னால் அதை செய்ய முடியாது. ஆனால் என்னுடைய வேலையிலும் கூட இந்த இடத்தில் செய்ய முடியாது.
Not even in the church.
மிக நிச்சயமாய் நான் யார் மீதும் எதர் மீதும் இந்த இடத்தில் எந்த காரியத்தையும் திணிக்க முடியாது.
Not even in my work. I don't impose absolutely anything on anyone.
ஆனால் மிக நிச்சயமாக நமக்கு இந்த பொறுப்பானது இந்த இடத்தில் இருக்கிறது.
But of course, we have to zeal
இந்த காரியமானது யாரெல்லாம் இந்த இடத்தில் சொல்கிறார்களோ, தங்களை இந்த இடத்தில் அப்படியாக அழைத்துக் கொள்கிறார்களோ, இயேசுவானவரை விசுவாசிக்கிறேன், அவர் ஊழியம் செய்ய விரும்புகிறேன், அவர்களுக்கு பரிசுத்த ஆவியானது இருக்கிறது என்று நாம் இதை இந்த இடத்தில் மிக பத்திரமாய் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
for the conduct of those who, who say, who call themselves, who, who say they believe in Jesus and they want to serve Him, that they have the Holy Spirit. We have to zeal
அந்த மரியாதையானது இருக்க வேண்டும். இங்கு ஆலயத்திற்குள்ளாக இந்த நல்ல ஒழுக்கம், அந்த மரியாதையானது இருக்கும்படியாக அநேக
for the good order and discipline of the church. Many, many of my ex-colleagues in the ministry started well.
மக்கள் இந்த ஊழியத்தில் என்னோடு கூட முன்னால் இந்த இடத்தில் இருந்தவர்கள் துவங்கின போது அருமையானதாய் தொடங்கினார்கள். அநேகர் ஆலயத்தில் மிக அருமையாக இந்த இடத்தில் தொடங்கினார்கள்.
Many started really well in the church, received miracles, were healed, were delivered from the disgraceful life they lived in.
அதிசயங்களை இந்த இடத்தில் பார்த்தார்கள். அவர்கள் விடுதலையாக்கப்பட்டார்கள். இந்த இடத்தில் அவர்கள் அவமான வாழ்க்கையில் இந்த இடத்தில் வாழ்ந்து அதை இந்த இடத்தில் விசுவாசித்து பார்க்கலாம். அவர்களுக்கு தேவனோடு இந்த அனுபவமானது இந்த இடத்தில் கிடைத்தது.
They had experiences with God.
அவர்கள் அப்படியாக கூட தேவனுக்கு ஊழியம் செய்ய தொடங்கினார்கள்.
They started serving God.
அவர்கள் மூலமாய் தேவன் அநேக மக்களுக்கு விடுதலையாக்கி இருக்கிறார், குணமாக்கி இருக்கிறார்.
Through them, God healed many people, delivered many people, and even saved people.
ஏன் மக்களை அவர்கள் ரட்சிக்கவும் கூட செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள்
But they themselves
பெருமையினாலே நடத்தி செல்லப்பட்டார்கள்.
were carried away by pride, which contradicts poverty in spirit, being poor in spirit, as Jesus said.
இது எதிர் செயலானதா இந்த இடத்தில் இருக்கிறது. ஆவியிலே தரித்திரமானவர்களாய் அவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் ஆவி குறித்தத்திலே தரித்திரவான்களாய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள். இயேசுவானவர் சொன்னது போல இது மிகவும் எதிர்மாறானதா இந்த இடத்தில் இருக்கிறது.
It contradicts humility.
எளிமையான தாழ்மைக்கு சில மக்கள் ஆலயங்களுக்குள்ளாக பல வருடங்கள் பல வருடங்கள் இந்த இடத்தில் இருக்கிறார்கள்.
There are people who are in the church for many years, many, many years,
அவர்கள் இன்னும் இந்த இடத்தில் பதிலானதை பெற்றுக்கொள்ளவில்லை.
and they are not answered.
அவர்கள் இன்னும் பதிலானதை பெற்றுக்கொள்ளவில்லை.
They are not answered.
ஏன் அவர்கள் பதிலானதை இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை?
And why are they not answered?
இது தேவனாலே கிடையாது. தேவன் அவர்களுக்கு பதிலானதை இந்த இடத்தில் கொடுக்க விரும்புகிறார்.
It's not because of God. No, God wants to answer them.
ஆனால் அவர்கள் அவர்கள் ஆவியிலே எளிமை உள்ளவராய் இல்லாத பட்சத்திலே, அவர்கள் அதை நினைவு கூறாத பட்சத்திலே, அவர்கள்
But if they are not humble in spirit, if they don't recognize that in spirit
தாழ்மையுள்ளவராய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து, மேலும் அவர்கள் அப்படியான நேர்மையான ஜெபத்தை செய்யாத பட்சத்திலே எதுவும் நடைபெறப் போவது கிடையாது.
and they say a sincere prayer, then nothing will happen.
ஏனென்றால் அநேகர் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையானதை தலைகீழாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், எந்த ஒழுக்கமும் இல்லாமல்.
Because many of them are living their life upside down Without repentance,
முழுமையும் அழிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை போல. அவர்கள் அநேகர் அப்படியாக தேவனுடைய இரக்கத்தை பெற்றவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கையானதை மாற்றிக்கொள்ளும்படியாக.
completely messy. Many of them are able receive God's mercy and have their life transformed.
ஆனால் அதே போல ஆலயத்துக்குள்ளாக அநேக மக்கள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் வாழ்க்கை மாறவில்லை.
But many who are inside of the church are not right?
சரியா? எதுவும் அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை.
They don't receive anything.
அநேகர் ஆலயங்களுக்குள்ளாக இந்த இடத்தில் இருக்கிறார்கள், இன்னும் பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ளவில்லை, பரிசுத்தாவினாலே அபிஷேகத்தை பெறவில்லை.
Many who are inside of the church, they don't receive the Holy Spirit. They are not baptized with the Holy Spirit, because the baptism with the Holy Spirit, the baptism with the Holy Spirit is for those who died to this world.
ஏனென்றால் பரிசுத்தாவியினுடைய அபிஷேகம் என்று சொல்லும் பொழுது, பரிசுத்தாவினாலே அபிஷேகம் என்று நாம் சொல்லும் பொழுது, இது யார் இந்த உலகத்திற்கு மரித்தவராயிருக்கிறார்களோ அவர்களுக்கு. எப்பொழுது ஒரு நபரானவர் ஆவியிலே எளிமை உள்ளவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிலைமையானது இருக்கிறது தன்னை நினைவு கூறும்படியாக.
And when a person is poor in spirit, they have conditions to recognize and say, my God,
அவர்கள் அப்படியாக சொல்ல, தேவனே, என் தேவனே, நான் செல்வதற்கு வேறு எந்த இடமும் இல்லை, நீர் எனக்கு உதவி செய்யவில்லை என்றால் நான் வழி தவறி செல்வேன்.
I have nowhere to turn to. If you don't help me, I'm lost.
நீர் சொன்னீர், நீர் ஆரோக்கியம் உள்ளவர்களுக்காய் வரவில்லை என்று.
You said you didn't come to those who are well, but those who are sick, those who are ill, the sinners, the afflicted ones, and here I am, help me.
ஆனால் யாரெல்லாம் வியாதியஸ்தர்களோ, யாரெல்லாம் பலகீனமாக இருக்கிறார்களோ, பாவிகளா இருக்கிறார்களோ அவர்களுக்காய் இந்த இடத்தில் வந்தீர். இதோ நான் இந்த இடத்தில் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யும். எனவே ஒரு நபர் இந்த நிலைமையை அடையும் பொழுது தேவன் அந்த நபருடைய வாழ்க்கையின் கதையை மாற்றுகிறார்.
So when a person reaches this point, God changes their story.
எனவே தான் அருமையான நண்பர்களே, நீங்கள் யோசிக்கவில்லையா ஆலயத்திற்குள்ளாக நீங்கள் இருக்கக்கூடிய அந்த அநேக வருடங்கள், நீங்கள் யோசிக்கவில்லையா ஆலயத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய அநேக வருடங்கள் தேவனுக்கு ஊழியம் செய்யக்கூடியவராய் கூட, ஊழியத்தை செய்யக்கூடியவராய் இருந்தும் கூட அது உங்களுக்கு உரிமையானது இன்னும் இந்த இடத்தில் கொடுக்கவில்லை.
Therefore, dear friends, don't you think that the many years in the church, don't you think that the many years of serving God, of doing the work, will give you the right
நீங்கள் தேவனிடத்திலிருந்து இந்த இடத்தில் கேட்கும்படியாக, அது
to demand from God that which you do not deserve,
நீங்கள் இன்னும் அதற்கு தகுதி இல்லாதவர் என்பதை உணர்ந்து, ஏனென்றால் நீங்கள் இந்த எளிமை தன்மையை இழந்தவராயிருக்கிறீர்கள் ஆவியிலே.
because you lack the humility in spirit?
இயேசுவானவர் இந்த இடத்தில் வந்தார். யாரெல்லாம் வியாதியஸ்தர்களோ, யாருக்கெல்லாம் உதவி தேவையாய் இருந்ததோ அவர்களுக்கு, யாரெல்லாம் வழி தவறி போனார்களோ, யாரெல்லாம் பசியுள்ளவராய், யாரெல்லாம் இந்த இடத்தில் தரித்திரவான்களாய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு, மக்கள் யார் அந்த பிரச்சனையில் இருக்கிறார்களோ, இப்படியான எல்லா மக்களும் அவரிடத்தில் வரும்படியாக அவர் அழைத்தார்.
Jesus came to those who are unwell, to needy, those who are lost, those who are hungry, poor, people who are in debt. He invites all these people to come to him.
இங்கு இந்த மிக சிறப்பான உதாரணமானது இந்த இடத்தில் பாருங்கள்.
Look at this classic example, this magnificent example that Jesus spoke about concerning what we are, we are saying here.
இந்த மிக வல்லமையான உதாரணம் இயேசுவானவர் இந்த இடத்தில் இங்கு சொன்ன இந்த உதாரணத்தை நீங்கள் இந்த இடத்தில் பார்க்க முடியாக அவர் அப்படியாக சொன்னார். இரண்டு மனுஷர்கள் அவர்கள் தேவாலயத்திற்கு சென்றார்கள் ஜெபிக்கும்படியாக.
He said that two men went up to the temple to pray.
ஒருவன் மத ரீதியான மனுஷன்,
One was a religious man.
ஒருவன் மிகவும் அதிகமாய் மத ரீதியான மனுஷனாய் இந்த இடத்தில் இருந்தான்.
One was extremely religious.
மற்ற ஒருவன் அவன் ஒரு ஆயக்காரனாய் இந்த இடத்தில் இருந்தான்.
And the other one was a publican, just like Levi or Matthew.
அவன் லேவி போல, மத்தேயு போல. இந்த மத ரீதியான மனுஷன் அவன் அப்படியாக இந்த இடத்தில் ஜெபித்தான்.
The religious man would pray
அவன் தனக்குள்ளாக அப்படியாக சொல்லிக் கொண்டான், தேவனே, நான் உம்மை துதிக்கிறேன்.
to himself, saying, Oh God, I praise you this, because I'm not like this tax collector.
இதை பாருங்கள், ஏனென்றால் நான் இந்த ஆயக்காரனை போல இந்த இடத்தில் இல்லை, பாவம் செய்கிறவனாய். என்னுடைய தசம பாகத்தை நான் தருகிறேன், என்னுடைய தசம பாகத்தை நான் தருகிறேன்.
I give my tithe, I give my tithe, I fast three times a week, I do this, I do that, I do the other.
நான் வாரத்திலே மூன்று முறை உபவாசிக்கிறேன், இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், நான் மற்ற காரியங்களை செய்கிறேன்.
அதே நேரம் ஆயக்காரன், அந்த பாவியான மனுஷன்,
Whereas the tax collector, the sinner,
அவன் ஜெபித்தான், பிதாவே என் மீது இரக்கமாயிரும், நான் இந்த இடத்தில் தரித்திரமான பாவியாய் இந்த இடத்தில் இருக்கிறேன், நான் இங்கு என்னுடைய கண்களை கூட ஏறெடுக்க துணியாமல் இந்த இடத்தில் இருக்கிறேன்.
prayed, Oh Father, have mercy on me, mere sinner, miserable sinner. He wouldn't even dare to lift up his head.
அப்படியான ஒரு அவமானத்தின் சூழ்நிலையிலே, தாழ்மையிலே அவன் தன்னை தேவனுக்கு முன்பாக இந்த இடத்தில் வைத்தான்.
Such was his shame and humiliation.
இயேசுவானவர் சொன்னார், இந்த மத ரீதியான மனுஷன்
Jesus said that the religious man
அவன் அதே வாழ்க்கையோடு திரும்பி சென்றான்.
returned with the same life.
அவனுடைய வாழ்க்கையானது இந்த இடத்தில் பதிலளிக்கப்படவில்லை, அதே போன்றுதான் திரும்பினான்.
He wasn't justified, he wasn't answered.
ஆனால்
But
இந்த ஆயக்காரனோ, இந்த பாவியான மனுஷனோ, அவன் நீதிமானாக்கப்பட்டான்.
the tax collector, the sinner, was justified, meaning that he was forgiven.
இதனுடைய அர்த்தமானது அவன் மன்னிக்கப்பட்டான், அவன் மன்னிக்கப்பட்டான்.
He was forgiven, but not the religious one.
ஆனால் மத ரீதியானவன் கிடையாது. எனவே தான் அருமையான நண்பர்களே,
Therefore, dear friends,
நீங்கள் இதன் தொடர்ச்சியானதை புரிந்து கொள்ளுங்கள்.
understand the following. What makes us receive God's mercy is humility.
எது நம்மை இந்த இடத்தில் தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்கிறது என்றால் எளிமை தன்மை. ஆனால் இந்த எளிமை தன்மையானது நேர்மையானதா இந்த இடத்துல இருக்க வேண்டும்.
But humility that is sincere, not a cheap sort of sincerity as the hypocrites do.
இது ஒரு மோசமான இந்த இடத்தில் வெளிவேஷக்காரர்கள் செய்கிற செயலை போல இந்த இடத்துல இருக்கக்கூடாது. இல்லை, இந்த எளிமை தன்மை என்று சொல்லும் பொழுது அந்த நபரானவர் மிக நிச்சயமாய் இந்த இடத்தில் தேவன் என் மீது இரக்கமாயிரும் என்று நினைவு கூறக்கூடியவராய், நான் ஒரு தரித்திரமான ஏழ்மையான எளிமை உள்ளவனாய் இந்த இடத்தில் இருக்கிறேன், நான் எதுவும் இல்லை, என் மீது இரக்கம் உள்ளவராயிரும்.
No, it's humility that the person truly recognizes, oh my God, have mercy on me. I'm a miserable sinner. I am nothing. Have mercy on me.
இதுதான் தேவனாலே பதிலளிக்கப்படக்கூடியதா இந்த இடத்துல இருக்கிறது.
And these are answered by God.
நீங்கள் அருமை நண்பர்களே,
And you, dear friends, who are participating in this live transmission right now, I don't know what your problem is, but I know one thing, that if you put your knees on the floor,
யாரெல்லாம் நீங்கள் இந்த நேரடி ஒளிபரப்பிலே எங்களோடு இணைந்தவராய் இந்த இடத்துல இருக்கிறீர்களோ, இப்பொழுதே உங்களுடைய பிரச்சனை என்னவென்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு காரியமானது எங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்களுடைய முழங்காலானதை தரையிலே இந்த இடத்தில் வைப்பீர்களே, ஆனால் நீங்கள் செய்ய முடிந்தால், நீங்கள் இந்த இடத்தில் செய்ய முடியாத பட்சத்தில் முக்கியமானது உங்களுடைய முழங்கால்களை நீங்கள் தரையில வைப்பதோ, உங்கள் முகத்தை தரையில வைப்பதோ, அல்லது நீங்கள் இந்த இடத்தில் இங்கும் அங்கும் சுற்றுவதோ கிடையாது.
if you can, if you cannot, the important thing is not to be on your knees or with your face on the ground or inside of a, a room.
எது மிக முக்கியமானது?
No. What matters is your heart.
உங்களுடைய இருதயம். எது மிக முக்கியமானது என்றால் உங்களுடைய வெளிப்புறம் அல்ல, உங்களுடைய உட்புறம், உங்களுடைய தோற்றம், உங்களுடைய வெளிப்புற தோற்றமானது உங்கள் இருதயம்.
What matters is not your exterior, your posture, your external posture, but it's your heart.
இதுதான் உங்கள் இருதயம் தான்.
Oh my God, have mercy on me.
தேவன் என் மீது இரக்கமாய் இந்த இடத்தில் வரும். நான் எல்லாவற்றையும் இந்த இடத்தில் முயற்சி பண்ணி பார்த்தேன், இதை செய்தேன், அதை செய்தேன், ஆனால் இதோ நான் இந்த இடத்தில் இருக்கிறேன், என் மீது இரக்கமாயிரும்.
I've tried everything, I've tried this and that. Here I am.
இனியும் N வாழ்க்கையை நான் என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை, என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை, நான் வழி தவறியவனாய் இருக்கிறேன், நான் இதற்கு தொலைக்கப்பட்டவனாய் இருக்கிறேன்.
Have mercy on me. I don't know what to do anymore with my life. I don't know what to do. I'm lost. I'm disoriented.
எனக்கு இது தெரியும், எனக்கு அது தெரியும், எனக்கு மற்ற காரியங்களான தெரியும், எனக்கு எல்லாமே இந்த இடத்தில் தெரிந்தது எல்லாமே என் பிரச்சனையை சரி செய்ய போவது கிடையாது.
I know this, I know that, I know the other, but everything that I know has not resolved any of my problems.
ஆனால் இப்பொழுது நான் உம்முடைய இரக்கத்திற்காக இந்த இடத்தில் கேட்கிறேன், தேவன் நீர் எனக்கான இரக்கத்தை வெளிப்படுத்த முடியாது, உம்முடைய இரக்கத்திற்காகவும் உம்முடைய கிருபைக்காகவும்.
But now I appeal to your mercy, your mercy and your compassion.
அறிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, தேவனானவர் ஒருபொழுதும் பிரியப்படுவது கிடையாது துன்மார்க்கருடைய மரணத்திலே.
Know, dear friends, that God has no pleasure in the death of the wicked.
எனவே யோசித்து பாருங்கள்,
So imagine
எவ்வளவு அதிகமா இந்த இடத்தில் எது தேவையானதா இந்த இடத்துல இருக்கிறது.
much pleasure he takes in a humble heart that cries out to him with sincerity.
நேர்மை தன்மையோடு அவரிடத்துல நீங்கள் உங்களுடைய கூக்குரலானதை செய்வதற்கு உங்களுக்கு தெரியும் யார் நேர்மை தன்மையோடு அவரை நோக்கி கூக்குரலானது செய்கிறார்கள் என்று.
And he knows. He knows those who cry out to him with sincerity.
உங்களுக்கு தெரியும் யாரெல்லாம் இந்த இடத்தில் அவரோடு சேர்ந்து இந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்று.
He knows those who cry out to him with humility or not.
எனவே தான் அருமையான நண்பர்களே,
Therefore, dear friends,
தேவன் அவருடைய கண்களால் எல்லோர் மீதும் இந்த இடத்தில் வைத்திருக்கிறார்.
God has his eyes upon everyone, but he only answers those who are humble in spirit.
ஆனால் அவர் பதிலானதை இந்த இடத்தில் கொடுக்கிறார். யாரெல்லாம் தாழ்மையுள்ளவராய் இருக்கிறார்களோ, ஆவிலே எளிமையுள்ளவர்களை. அந்த காரணத்தினாலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய முதல் போதகமானது இந்த இடத்தில், இந்த பேரின்பங்களினுடைய மலையிலே அவர் கொடுத்த செய்தியானது இதுதான்.
And that's why Jesus, the first teaching of Jesus when he went to the Mount of Beatitudes was this one here.
ஆவியிலே எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள்,
Blessed, happy are the poor,
தாழ்மையுள்ளவர்கள், ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
humble in spirit, for theirs is the kingdom of heaven.
பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஹல்லேலூயா.
Kingdom of heaven. Hallelujah.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
Praise God.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அருமையான நண்பர்களே,
May God bless you, dear friend.
நீங்கள் இப்பொழுதே நீங்கள் இருக்கிற இடத்திலே உங்கள் பிரச்சனையை தேவனோடு சரி செய்து கொள்ள முடியும்.
You can resolve your problem with God right there where you are.
உங்களுக்கு Bishop Macedo தேவையில்லை, என்னுடைய ஜெபமானது உங்களுக்கு தேவையில்லை.
You don't need Bishop Macedo. You don't need my prayer.
உங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல நபராய் தகுதியானவராய் இருக்க வேண்டிய அவசியமானதில்லை.
You don't need to be a good person to deserve it.
இல்லை.
No.
நீங்கள் மத ரீதியானவராய் இருக்க வேண்டிய அவசியமானதில்லை.
You don't need to be religious at all.
இல்லை. நீங்கள் ஒரு தசமபாகக்காரராய் இருக்க வேண்டியதில்லை.
You don't need to be a tither.
நீங்கள் எளிமை உள்ளவராய் இருக்க வேண்டும், தாழ்மை உள்ளவராக.
You need humble
மேலும் நீங்கள் சர்வ வல்லவருக்கு முன்பாக இந்த இடத்தில் தாழ்மைப்படுத்தி நீங்கள் சொல்ல வேண்டும், தேவன் என் மீது இரக்கமாயிரும்.
and to bow down before the Almighty and say, oh God, have mercy on me.
அவ்வளவுதான். அவர் உங்களுக்கான பதிலை தருவார்.
He will answer you.
இது நீங்கள் மீண்டும் அதே வார்த்தைகளை திரும்ப பேசுவதற்கு கிடையாது.
It's not to say a repetitive prayer and just say mere words, to pronounce words.
இந்த இடத்தில் அந்த வார்த்தைகளை உச்சரிப்பதோ திரும்ப திரும்ப பேசுவதோ கிடையாது. இல்லை, நீங்கள் உங்கள் உணர்ச்சிகளை, உங்கள் ஆத்துமாவை அங்கு அர்ப்பணிக்கும் பொழுது, உங்கள் இருதயத்தை, உங்கள் சிந்தனையை நீங்கள் அர்ப்பணிக்கும் பொழுது உங்களுடைய வார்த்தைகளானது இயற்கையாகவே சரளமானதா இந்த இடத்தில் வரும்.
No. You place your feelings, your soul, your heart, your mind, and your words will naturally flow
நீங்கள் அந்த நேரத்திலே பதிலானது இந்த இடத்தில் பெற்றுக்கொள்வீர்கள்.
to be answered right now in the name of the Lord Jesus.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமீன். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
Amen.
நாளை உங்களை சந்திக்கிறேன்.
Praise God.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே.
I see you tomorrow. May God bless you all in the name of Jesus.